ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க முத முதல் சேனலுக்கு வந்து நம்ம ரொக்கமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்ல வைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள் வணக்கம் பழைய சோறு திங்கிறோம் கொள்ளைங்களை படிக்க நாங்க வைக்கிறோம் யாருக்கிட்ட ஓசி கேட்டு நிற்கிறோம் ஆசியும் ஜீவிக்கிறோம் பழைய சோறு தீங்கிறோம் கொள்ளைங்களை படிக்க நாங்க வைக்கிறோம் யாருக்கிட்ட ஓசி கேட்டு நிக்கிறோம் அரச கொடுத்த ஒரு காடா அரிசி கடா பருப்பு கடை எங்கடா போக வரா போக்குவரத்து சங்கிடா அரசு கொடுத்த விடா அது ஒரு காலிடா அரிசி கடை பருப்பு கடை எங்களா போக வரா போக்குவரத்து சங்கிடா நடந்து நடந்து தெரிகிறோம் நாள் கணக்கிறோம் கஷ்டப்பட்டு நாங்களும் வளக்கிறோம் காலையில எழுந்திரிச்சு நடக்கிறோம் பாசிக்குறோம் பழைய சோறு தீங்குறா பள்ளங்களை படிக்க நாங்க வைக்கிறோம் யாருக்கிட்ட ஓசி கேட்டு நிற்கிறோம் பணமும் இல்ல கோடிடா எந்த நாட்டனா கவந்து ஆளுரோ நாங்கள் தா இந்தியாவில் வாழுரா வீடு இல்ல மாடிடா பணமும் இல்ல கோடிடா எந்த நாட்டனா கவந்து ஆளுரா நாங்கள் தா இந்தியாவில் வாழுரா பாகி ஊசிவிக்கிறோ பழைய சோறு திங்கிறா பொள்ளைங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் யார் கிட்ட ஓசி கேட்டு நிற்கிறோ பாகி ஊசிவிக்கிறோ பழைய சோழ திங்கிறோ பொள்ளைங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் யார் கிட்ட ஓசி கேட்டு நிற்கிறோம்